Lakshmipuram தானே? அப்புறம் அந்த வண்டியில அங்க போந்துட்டு இருக்கு சரத்துப்பட்டிக்கு. சரத்துப்பட்டி போறதுக்கு. வணக்கம். லட்சுமிபுரத்தை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்க சொல்றாரு பாருங்க பின்னாடி, அவங்க மறைக்குது. தம்பி, நான் உங்க கூட்டணி வேட்பாளர் தானே, பாஜக கூட்டணி வேட்பாளர் ttv dhinakaran, கொஞ்சம் கொடியை இறக்கிங்க. இங்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சிகளின் சார்பாக நான் நமது நாடாளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை மீண்டும் போட்டியிடுகின்றேன். இந்த முறை எனது சின்ன என்னன்னு தெரியுமில்லமா உங்களுக்கு? குக்கர் சின்னத்தில வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரியும், மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற, மூன்றாவது முறையாக வர இருக்கின்ற மோடி அவர்கள் தான் நமது கூட்டணியின் பிரதம வேட்பாளர். ஆனா திமுக கூட்டணிக்கு யார் பிரதம வேட்பாளர்னு அவங்க வந்தா கேட்கணும் நீங்க. ஏன்னா பிரதமர் மோடிக்கு எதிராக வேட்பாளரே யாருன்னு தெரியல. இன்னொருத்தர் பழனிசாமி கம்பெனி இங்க நிக்குது, அவங்க யார பிரதமராக்க போறாங்கன்னு வந்தா கொஞ்சம் கேட்கணும் அவங்களையும். இப்ப பிரதமரா பத்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை உலக நாடுகள்லாம் வேந்து பாராட்டுகின்ற அளவுக்கு இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்கின்ற மோடி அவர்களுக்கு அவர்களுக்கு வாக்களிக்காம வேற யாருக்கு வாக்களிக்க போறாங்க? அந்த கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற என்னை லட்சுமிபுரம் மக்கள் உறுதியாக என்னை வெற்றி பெறச் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். முன்னெல்லாம் அம்மா இருந்தப்ப நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் உங்கள் எம்பியா இருந்து நான் இப்ப செஞ்சு கொடுத்திருக்கேன். இப்ப பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நமது லட்சுமிபுரம் போன்ற நமது பகுதி தேவைகளை உறுதி உரிமையோடு அவரிடம் மத்திய அரசிடம் பெற்றுத்தர நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மற்ற சின்னங்களுக்கு வாய்ப்பளிப்பதன் மூலம் வாய்ப்பளிப்பதன் மூலம் எந்த பலனும் இல்லை என்பதை தயவு செய்து எண்ணி பார்த்து குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் மீண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் தனித்துவமாய் பெயர் பெற்ற இடைத்தேர்தல் வந்தாலுமே பொது தேர்தல் வந்தாலுமே தன்மான சிங்கதான் யாரு? அண்ணன் தினகரன் பேர் தான் கூறு.
கும்பிட்டு கூட்டத்துல நீ யாருக்கு வழிபணிஞ்சு நின்னதுல அண்ணன்னா இடைத்தேர்தலில் ஜெயிப்பது நிச்சயம்.